Good morning. இன்றைக்கி நாம் ஆன்டனிம்ஸை பார்ப்போம். Antonyms அப்படின்னா எதிர்ச்சொல்னு அர்த்தம், ஆப்போசிட்னு அர்த்தம். பிஹேவ் நெறியாக நடத்தல், மிஸ்பிஹேவ் நெறி தவறி நடத்தல். ஃபிட் பொருத்தம், மிஸ்ஃபிட் பொருத்தம் இன்மை. கைடு சரியாக வழிகாட்டு, மிஸ்கைடு தவறான வழிகாட்டு. ஹேண்டில் சரியாக கையாளு, மிஸ்ஹேண்டில் தவறாக கையாளு. ஹிட் அடி, மிஸ்ஹிட் தவறாக அடி. லீட் வழிகாட்டு, மிஸ்லீட் தவறாக வழிகாட்டு. கண்டென்ட் திருப்தி, டிஸ்கண்டென்ட் அதிருப்தி. மவுண்ட் ஏறு, டிஸ்மவுண்ட் இறங்கு. லாயல் விசுவாசமான, டிஸ்லாயல் விசுவாசம் இல்லாத. இன்டகிரேட் ஒன்று சேர், டிஸ்இன்டகிரேட் சிதறு. ஹார்மோனி இணக்கம், டிஸ்ஹார்மோனி இணக்கமற்ற. அக்ரி ஒப்புக்கொள், டிஸ்அக்ரி கருத்து மாறுபாடு. அலவ் அனுமதி, டிஸ்அலவ் அனுமதி மறுப்பு. அரேஞ்ச் ஒழுங்குபடுத்து, டிஸ்அரேஞ்ச் சீர்குலைத்தல். கம்ஃபர்ட் நலம், டிஸ்கம்ஃபர்ட் நலமின்மை. கனெக்ட் இணை, டிஸ்கனெக்ட் பிரி. கண்டென்ட் மனநிறைவு, டிஸ்கண்டென்ட் மனநிறைவு இன்மை. கண்டினியூ தொடர்ந்து, டிஸ்கண்டினியூ நிறுத்து. கரேஜ் ஊக்கம் கொடு, டிஸ்கரேஜ் ஊக்கத்தை கெடு. ஃபிகர் அழகூட்டு, டிஸ்ஃபிகர் அழகை குலைத்தல். ஃபேவர் தயவு, டிஸ்ஃபேவர் தயவு இன்மை. ஆனஸ்ட் நாணயமான, டிஸ்ஆனஸ்ட் நாணயம் அற்ற. பிளேஸ் இடத்தில் வை, மிஸ்பிளேஸ் தவறாக வை. ரூல் முறையான ஆட்சி, மிஸ்ரூல் முறையற்ற ஆட்சி. ட்ரீட் நடத்துதல், மிஸ்ட்ரீட் தவறாக நடத்துதல். யூஸ் பயன்படுத்துதல், மிஸ்யூஸ் தவறாக பயன்படுத்துதல். அண்டர்ஸ்டாண்ட் புரிந்து கொள்ளுதல், மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் தவறாக புரிந்து கொள்ளுதல். ஸ்டேட் கூறு, மிஸ் ஸ்டேட் தவறாக கூறு. ஸ்பெண்ட் செலவழி, மிஸ் ஸ்பெண்ட் தவறாக செலவழி. ரீட் படி, மிஸ்ரீட் தவறாக படி. ரெப்ரசன்ட் எடுத்துரைத்தல், மிஸ்ரெப்ரசன்ட் தவறான விவரம் கூறுதல். ஜட்ஜ் மதிப்பீடு, மிஸ்ஜட்ஜ் தவறான மதிப்பீடு. மேனேஜ் நடத்து, மிஸ்மேனேஜ் தவறாக நடத்து. அப்பியர் தோன்று, டிஸப்பியர் மறைந்துவிடு. அப்ரூவ் ஏற்றுக்கொள், டிஸ்அப்ரூவ் ஏற்க மறுத்தல். ஜாயின் சேர், டிஸ்ஜாயின் தனித்தனியே பிரி. லைக் விரும்பு, டிஸ்லைக் விருப்பம் இன்மை.
ஒபீடியன்ட் கீழ்ப்படிந்த, டிஸ்ஒபீடியன்ட் கீழ்ப்படிதல் இருக்க இல்லாத. ஆர்டர் ஒழுங்கு, டிஸார்டர் சீர்குலைவு. ப்ளீஸ் மகிழ்ச்சியூட்டு, டிஸ்ப்ளீஸ் மகிழ்ச்சியை போக்கு. ரிகார்ட் கவனிப்பு, டிஸ்ரிகார்ட் கவனியாமல் இருத்தல். அசோசியேட் தொடர்புகள், டிசோசியேட் தொடர்பை பிரி, தொடர்பை அறு, தொடர்பை விட்டு விடு. ஸோ இன்றைக்கி நாம் antonyms பார்த்தோம். இதை டெய்லி இங்கிலீஷில் பயன்படுத்த பழகிட்டோம்னா நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணலாம். ட்ரை.